ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் மணாலியை விட்டு டெல்லி வந்து போகிறோம். லாஸ்ட் டே இன்றைக்கி தான் என்னோடய பர்த்டே. நைட்டு வந்து நாங்கள் கிளம்புறோம். பர்த்டேலாம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. டிரைவரை நான் கூட்டிகிட்டு வந்து இங்கே மணாலி பஸ் ஸ்டாப் இருக்குல்லையா, அங்கே வந்து விட்டுட்டாங்க. ரொம்ப குளிராக இருந்துச்சு. நாங்கள் கார் விட்டு இறங்குனதுமே எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாகவே இருந்துச்சு. நம்ம இதோட மணாலி வருவோமா வரமாட்டோமான்னு தெரியலையே, 3 நாள் இங்கேயே இருந்துட்டு நம்ம மறுபடியும் நம்மளோட இடத்துக்கு போகிறோம் இல்லையா, மிஸ் பண்ணுற மாதிரியே தோணுச்சு. நான் பக்கத்துலேயே வந்து ஆப்போசிட்லேயே வந்து ஃபோன் வந்து சார்ஜ் போட்டு வச்சுருந்தோமா, அதனால சரி இங்கேயே உட்காந்துருந்தோம். குளிர் காஞ்சிட்டு இருந்தோம். டீ வந்து குடிக்க மாட்டேன் நான், குளிரில் வந்து டீ குடிக்கணும் போலே இருந்துச்சு, அதனால குடித்தோம். என் ஹஸ்பண்ட் அதிலே பாதி கொடுத்துட்டேன் நான். குளிர்காயே நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து குளிர் காஞ்சிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ நான் இங்கே வந்து இப்போ தான் வந்து நான் குளிர் காயிறேன்னு குளிர் காஞ்சிட்டே இருக்கணும் போல் தோணுது. குளிரில் அந்த மாதிரி தானே தோணும். பஸ்ஸுமே வந்து ஒரு 7:50க்கு வந்துச்சு. இப்போ நாங்கள் ஒரு 8 மணிக்கு கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் கிளம்பிட்டுனா 10 மணி நேரம் ஆகும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. பஸ்ஸு போகவே வந்து பயமாக இருக்கும். ஏன்னா வந்து மோடு பள்ளம், மலையிலேருந்து அப்படியே இறங்கி இறங்கி வரும் இல்லைங்களா. நானும் கொஞ்சம் கொஞ்சம் தூங்கி ஏஞ்சி ஏஞ்சி உக்காந்து பார்த்தேன், பஸ் எப்படிலாம் ஓட்டுறாங்க, அங்கங்கே வளையுது, ஐயோ பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு நினச்சி நினச்சி வந்தேன். என் ஹஸ்பண்ட் பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. நானும் பாப்பா இந்த சீட் பக்கத்து சீட்டில் உட்காந்துருந்தோம். மதியானம் சாப்பிட்டோம் இல்லையா, பர்த்டேக்கு வெளியில் எதனா ரெசார்ட்டில் வந்து சாப்பிட்ருந்தோம். எனக்கு அந்த ரைஸ் வந்து செட் ஆகல. ரைஸும் நூடுல்ஸும் வந்து அது பழைசா என்னான்னு தெரியல. ஆனால் அது ஒரு மாதிரியாக நெஞ்செரிச்சலும் வாமிட் வர மாதிரியே இருந்துச்சு. அதனால் ஒரு 7 அப் வாங்கி வச்சுருந்தோம், அது குடிச்சிட்டே வந்தேன். நைட்டு வந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. ஏன்னா மதியானம் சாப்பிட்டதே வந்து செரிக்கல. அப்புறம் நைட்டு சாப்பிட்டுட்டு பஸ்லேயே வாமிட் பண்ணிட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு எதுவும் சாப்பிடல. நேராக டெல்லி பஸ் ஸ்டாப் வந்துட்டோங்க. ஆனால் பாப்பா டாய்ஸ் எல்லாம் என் வீட்டுக்கார் பஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டார். என் பொண்ணு அவ்வளோதான், என்னையும் என் வீட்டுக்காரி டார்ச்சர் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் வெளியில தான் வந்து போகிறோம். அங்கே தான் காரு பஸ்ஸுலாம் வரும். நம்ம அந்த டெல்லியில் நம்ம வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் அங்கே போய் தான் நம்ம வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். குளிர் வந்து இமாச்சல் பிரதேஷ் அளவுக்கு வந்து டெல்லியில் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த கிளைமேட் எனக்கு செட் ஆகிடுச்சு. ஆனால் வந்து இமாச்சல் பிரதேஷில் தான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. என்னை என் பர்த்டேக்கு நான் புது ட்ரெஸ் போட்டு அந்த ட்ரெஸ் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு குளிர் வந்து தாங்கவே இல்லை. அந்த பையன் என்ன நினச்சிட்டாங்கன்னா, எங்களை நேராக இப்பயே வந்து தாஜ்மஹால் கூட்டிகிட்டு போகிறேன்னு நினச்சிக்கிட்டாங்க போல். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லலாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க டூர் பேக்கேஜ், அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் எங்களை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெசார்ட்டில் விட்டு நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அண்ணன் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கே வந்து எங்களை விட்டுட்டாங்க. இப்போ இங்கேருந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் போயிட்டு வெளியிலேருந்து நம்ம வந்து லோட்டஸ் பார்த்துட்டு தாஜ்மஹால் போய் பார்க்கணும். காலையிலேயே என் ஹஸ்பண்ட் வந்து எல்லா அப்டேட்டுமே வந்து அந்த குரூப்பில் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இல்லைனா வந்து நம்ம எதனா எங்கே நம்ம போகிறோம் எங்கே வரோம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அனுப்பணும், டைமிங் எல்லாமே அவங்களுக்கு அனுப்பணும். அப்போ தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிற ஆள் வந்து நம்மளை கரெக்டாக கைட் பண்ணுறாங்களா அவங்களுக்கு தெரியும். நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் டாய்ஸ்லாம் வாங்கினேன்னா அது வந்து எடுத்து பார்த்தேன். நான் ஒரு குட்டி குட்டி பிரேஸ்லெட்லாம் வாங்கினேன், அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து தனியாக வந்து ஒரு கவரில் கிடந்துச்சு, தேடிட்டு இருந்தேன் பிளாக் கலரில். அதுக்கப்புறம் இந்த பிரேஸ்லெட் தான் இருந்துச்சு, அதுவே போட்டுட்டு பாப்பாவை வந்து கொஞ்சம் தலைலாம் சீவி விட்டுருந்தேன். அவள் வந்து சுத்தமாக சாப்பிட மாட்றா. அந்த இங்கே வந்து ஒரு 5 நாள் 6 நாள் ஆகுது, சுத்தமாக வந்து பாப்பா சாப்பிடல. அவளுக்கு ஏன் அவளுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல.
ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தா. எனக்கு அதுவே ஒரு பெரிய கவலையாக இருந்துச்சு, பாப்பா சாப்பிட மாட்றாளேன்னு சொல்லிட்டு. இந்த ஜர்க்கிங் தான் வந்து வாங்கினேன். ஃபுல்லாகவே கவர் ஆகிருந்துச்சு. குளிருக்கு நல்லாயிருக்கும், அதனால் இதை போட்டுட்டு போகலான்னு சொல்லி தான் போட்டுக்கிட்டேன். இப்போயே நாங்கள் வந்து இந்த ரெசார்ட் விட்டு செக் அவுட் முடிஞ்சு நாங்கள் வேறு ஒரு ரெசார்ட் வந்து போயிடுவோம். அதாவது எங்கள் லக்கேஜ் எல்லாமே காரில் தான் இருக்கும். நைட்டு தான் வந்து வேறு ஒரு ரெசார்ட் வந்து போகிறோம். அதாவது ஒரு நாள் இன்றைக்கி நாங்கள் காலைல வந்தோம் இல்லையா, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இந்த ரெசார்ட். ஆலு பரோட்டாவும் அது கூட வந்து கேர்டு, அப்புறம் வந்து சட்னி, ஊறுகாயில் வந்து எல்லாம் மிக்சடு சட்னின்ட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. கவர்லலாம் அதுதான் வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுதான் இருந்துச்சு. நான் கேர்டு வந்து சாப்பிடலாம், அந்த ஊறுகாய் மட்டும் வச்சு சாப்பிட்டேன். இதுக்கு ஒரு சப்ஜி மாதிரி இல்லை ஒரு கிரேவி மாதிரி வந்து கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் ரெண்டு இருந்துச்சா சரி எடுத்து வச்சேன், பாப்பா சாப்பிடுவோன்னு. அவள் சுத்தமாக வந்து சாப்பிடல. டீ மட்டும் குடிச்சிட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து வெளியில் போனோம். வந்ததுமே வந்து ஆதார் கார்டு செக்கிங் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லா செக்கிங்கும் எல்லாமே அவங்களுக்கு வந்து நேம்லேருந்து எல்லாமே இருக்கும். இருந்தாலும் ஒரு டைம் வந்து கேட்பாங்க. நம்ம டூர்லாம் போகிற மாதிரி இருந்தால் நம்மளோட ஐடி ப்ரூஃப்லாம் இருக்கும் இல்லையா, மெயினாக வந்து அதை எடுத்துக்கோங்க. அதுமாதிரி பேக்கேஜ்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப மெயினு. ரொம்ப குளிர் பிரதேசம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வேஸ்லின்னு லிப் பாம்லாம் இருக்கும் இல்லையா, அது அப்புறம் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துகிட்டு வந்தோம், அது ஃபுல்லாகவே கெட்டியாகிடுச்சு. அதை எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஃப்ரீசரில் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அது யூஸ் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து லோட்டஸ் பார்க்க வந்துட்டுருக்கோம். லோட்டஸ் பார்க்க வந்த மெயின்லேயே வந்து ட்ரைபேட்லாம் வச்சுருந்தாங்க. நான் ட்ரைபேட் உடஞ்சிருச்சின்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இது மட்டும் இங்கே வாங்கினேன். வாங்கிட்டு நேராக உள்ளே வந்துட்டோம். அந்த அண்ணா ஃபஸ்ட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்த இடம் டெல்லியில் இங்கே தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் நிறைய ஷாப்பிங் இடம்லாம் இருக்கும் போல், டெல்லி ஆக்ராலாம் வந்து இந்த ட்ரெஸ்ஸுலாம் ஃபேமஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் போகலான் தான் பார்த்தோம். ஆனால் அங்கெல்லாம் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு டிரைவர் என்ன சொல்லியிருந்தாங்க. டெல்லியில் வந்து ஒரு 10 பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து நிறைய ஷாப்பிங்லாம் இருக்கும் இல்லையா, அது பெரிய ரோட்டு கடைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அதிகமாக இல்லை. இங்கே தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் வளையல்லாம் வந்து பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த வளையல் நான் வாங்கியிருக்கலான்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு. எல்லாமே 100 ருபீஸ் தான் அந்த வளையல். நான் எதுவுமே வந்து வாங்கலை. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு மட்டும் எதனா அந்த ட்ரைபேட் வாங்கினேன். அப்புறம் கம்மல் அது மாதிரி எது சின்ன சின்ன பொருள் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து தாஜ்மஹால் தான் வந்து போனோம். டெல்லியிலேருந்து உத்தரப்பிரதேச இருக்கு இல்லையா, உத்தரப்பிரதேசில் தான் வந்து ஆக்ரா இருக்குது. ஆக்ராவில் தான் வந்து தாஜ்மஹால் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது போகிறதுக்கு 3 மணி நேரம், ரொம்ப தூரம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ டெல்லியிலேருந்து இப்போ 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருந்தோம். மதியானத்துக்கு மேலே தான் ஒரு 2 மணி 3 மணிக்கு மேலே தான் வந்து லஞ்சே வந்து சாப்பிட்டோம். காலையில் அங்கே சாப்பிட்ருந்தோம் இல்லையா, உதட்டுலாம் ஒரு மாதிரி காயிற மாதிரி. மெயினாக தேவைப்படுற பொருள் மட்டும் இந்த ஹேண்ட்பேக்கில் வந்து எடுத்துப்பேங்க. முக்கியமாக வந்து என்னோடய லிப் பாமாக இருக்கட்டும், பான்ஸ் க்ரீம் இருக்கு இல்லையா, வேஸ்லின் இதெல்லாம் வச்சுருப்பேன். பாப்பாக்குமே வந்து உதடெலாம் வந்து காயுது. சார் நமக்கு தான் காயுதுன்னு பார்த்தா அவளுக்கும் வந்து காயுது. அவளுக்கும் வந்து அதை போட்டு விட்டுட்டே இருந்தேன். என்னோடய வாட்ச் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் டேக் பண்ணுற எல்லாத்தையும் நான் செக் பண்ணி பாருங்கள். நான் டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான் வந்து அதிகமாக வந்து டேக் பண்ணுவேன். இப்போ நாங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு 1 ஹவர் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே பொறுமையாக வந்து போயிட்டே இருந்தோம். வந்ததுமே உத்தரப்பிரதேசில் ஒரு ஹோட்டலில் நிறுத்தி அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டோம். இங்கே வந்து சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து இமாச்சல் பிரதேசில் அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம் இல்லையா, அது வந்து எனக்கு சுத்தமாக செட் ஆகலைன்னு சொல்லியிருந்தேன். அதனால எங்கே சாப்பிட்டாலும் கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட்டாக பார்ப்போம்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். ஆனால் சாப்பாடு வந்து இது ரெடியாகி வர எங்களுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சுங்க. ஆனால் ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க. சாப்பிட பார்த்தே நமக்கு ஒரு ஃபுட்டு வந்து தெரியும் இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் ரைஸுமே ரொம்ப சூடாக வடித்து அந்த ஃப்ரை பண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அமௌண்ட் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகாமல் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் நேராக வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ஆக்ரா போகிறதுக்கு ரொம்ப கிட்ட வந்துருச்சு. நாங்கள் தாஜ்மஹால் வந்து ரீச் ஆகிட்டோங்க. நாங்கள் அங்கே வந்ததுக்குமே கார் வந்து எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் அங்கே வருவாங்க. அங்கே வந்ததுமே நிறைய பேர் நம்மளை கைட் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க. 800 ஆகும், 700 ஆகும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் வந்து வேணான்னு சொல்லிட்டோம். நாங்கள் நேராக போய் தாஜ்மஹால் பார்த்துட்டு வந்தால் போதும்னு சொல்லிட்டு. இது வந்து பஸ் இருக்கு இல்லையா, இது வந்து 20 ரூபா ஆகும் ஒரு ஆளுக்கு. இதில் வந்து நாங்கள் ஏறிக்கிட்டோம். ரொம்ப தூரம் நடந்து போனோம், அதனால் வந்து பஸ் வரும். பஸ்னால் அந்த குட்டியாக காடி மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து வரும். அதேமாரி இன்னொன்று கேரி பேக் வந்து விற்பாங்க. அதை நீங்கள் வந்து வாங்கிட வேணாம். நீங்கள் உள்ளே தாஜ்மஹால் உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கவர் வந்து தேவைப்படும். நாங்கள் உள்ளெல்லாம் போய் பார்க்கவே இல்லைங்க. ஒரு ஆளுக்கு 300 ரூபாய் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. 3 பேர் இல்லையா, பாப்பாவுக்கு 200 நினைக்கிறேன். அதனால சரி எதுக்கு போகணும், நம்ம இங்கே தாஜ்மஹாலில் பார்த்தா போதும்னு சொல்லிட்டு அங்கே மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆனால் நாங்கள் வாங்கின அந்த கேரி பேக் இருக்கு இல்லையா, அது வேஸ்ட்டாக தான் வந்து போச்சு. 30 ருபீஸ் தான் இருந்தாலும் அது வேஸ்ட்டாக போகுது இல்லையா, அதனால் கீழே தான் போட்டுட்டு வந்தோம். அங்கே வந்து எல்லோரும் வாங்கிட்டு போயிருப்பாங்க. நாங்கள் யார்கிட்டையும் வந்து பேசவே இல்லை. சரி நம்ம ஒன்று கேட்டு அவங்க எதனா வந்து புரிஞ்சுப்பாங்களோன்னு சொல்லிட்டு நாங்கள் யார்கிட்டையுமே வந்து பேசலை. 2 பேர் வந்து வெளியில் என்ட்ரன்ஸில் நின்றாங்களா, ஆனால் அந்த சார்லாம் என்னை பார்த்து சிரித்தாங்க. ஏன்னா நான் ட்ரைபேட் வந்து கையில் வச்சுருந்தேன்னா அது எடுத்துகிட்டு போகக்கூடாது போல், அதனால தான் அவங்க என்னை பார்த்து சிரிச்சிருக்காங்களே, இவங்க நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு நினச்சிட்டு நான் வந்தேன். எல்லாத்தையுமே வந்து வாங்கிப்பாங்க. வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணுமான்னு தெரியல. ஆனால் ட்ரைபேட் வந்து நாங்கள் கையில் வச்சிருந்தோம், அதை வச்சுட்டு போயிடணும்னு சொன்னாங்க. ஃபோன் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் உள்ளே என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னோடய பல நாள் கனவு இது உள்ளே வரணும்னு சொல்லிட்டு, ஆனால் இன்றைக்கி வந்து நிறைவேறிடுச்சு. என் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவளுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, இதனால அவள் வந்து பெருசானா கண்டிப்பாக அந்த வீடியோலாம் வந்து பார்ப்பா இல்லையா. எப்படியும் ஒரு ஆயிரக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்காக இல்லை லட்சக்கணக்காக தெரியல, ஆனால் நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. நான் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தேன். அங்கே குட்டி குட்டியாக படிக்கட் மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த நமாஸ் பண்ணுற மாதிரியா என்னன்னு தெரியல, அது வந்து ஏதோ ஒன்று இது மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. இங்கே வந்து யூஸ் பண்ண பொருள் போல் அது, அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ நம்ம இன்னும் தாஜ்மஹால் உள்ளே போய் பார்க்குறோம் இல்லையா, அது 300 ஆகும் சொல்லலாம். அது உள்ளெல்லாம் நிறைய இருக்கும் போல். ஆனால் நாங்கள் அங்கே தான் வந்து போகல இல்லையா. இங்கே பாருங்கள், குட்டியாக வந்து அந்த கதவு வந்து பூட்டி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் படிக்கட் மாதிரி சின்னதாக இருந்துச்சு. அப்படியே வந்துட்டோம். வந்து பார்த்தா தாஜ்மஹால் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மாஷா அல்லா. எங்கள் அக்கா வந்து இங்கே வர பார்த்து வந்து வீடியோ கால்லாம் வந்து பண்ணி எங்களுக்கெலாம் வந்து காட்டும். நான் பேன் பார்ப்பேங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து நானும் பாப்பா என் ஹஸ்பண்ட் எல்லாம் ஃபேமிலியோடு இங்கே வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இடம். ஆனால் நாங்கள் ரொம்ப நேரம்லாம் வந்து இங்கே இல்லை, ஏன்னா எங்களுக்கு டைம் வந்து இருக்காது இல்லையா. இப்போ ட்ராவல் பண்ணணும், 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும். அதனால் வந்து அந்த அண்ணன் எங்களை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நம்மளோட டைமிங் நம்ம வந்து எந்த டைம் வேணால் வந்து முடிச்சுக்கலாம். ஆனால் நமக்கு வந்து நைட் ஆகிடக்கூடாது இல்லையா, நம்ம வந்து காலையிலே வந்து போகணும்ல.
அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டோம். எங்கள் அக்கா வந்து அப்போ வர பார்த்து எங்கள் அம்மா நானும் எல்லாம் வீடியோ காலில் பார்த்தோம் இல்லையா. அவள் வந்து ட்ரைனிங் மூலியமாக வந்து வந்தா. அவளுக்கு வந்து இந்த ட்ரைனிங் முடிஞ்சு பிக்னிக், அதாவது டூர் மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா, அப்போ வந்தா. அப்போ வந்து நிறைய அந்த கடைலாம் நிறைய கடை தெருவுலாம் வந்து இருந்துச்சுன்னு சொன்னான். அங்கெல்லாம் வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அது மட்டும் தான் வந்து பார்க்க முடியல. அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோமா. இப்போ வந்து கார் வந்து வந்துடும். ஒரு கால் பண்ணிட்டோம், உடனே வந்துடுவாங்க. நான் வந்து இந்த பேல்பூரின்னு நினைக்கிறேன், இது வந்து போட்டுட்டு இருந்தாங்களா, சரி சாப்பிட்லாம் சொல்லிட்டு கேட்டேன். ஆனால் எனக்கு அது வந்து பிடிக்கல. என் வீட்டுக்காரி என் பொண்ணு சாப்பிடலன்னா எனக்கு வந்து பிடிக்காது. நான் ஒரே ஆளாக வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சா, ஒரு ரெண்டு வா மட்டும் தான் வந்து சாப்பிட்டேன். ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. மசாலா ஐட்டம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இங்கே வந்து இது ஸ்பெஷல் போல், இங்கே இருக்கவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும் இல்லையா, எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. சாப்பிட்டுட்டு நாங்கள் மறுபடியும் வந்து ரெசார்ட் வந்துட்டோம். இப்போ காலையில் நம்ம மறுபடியும் ஊருக்கு கிளம்பணும்.